தென் தமிழகத்தின் தொழில் நகரமான தூத்துக்குடியின் வாகைக்குளத்தில் உள்ள விமான நிலையம் மூலம் தற்போது ஒன்பது விமானங்கள் மட்டுமே இயக்கப்படுகின்றன. விமான பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பதினேழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தோரு சதுர பரப்பளவு கொண்ட தூத்துக்குடி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய தூத்துக்குடி திமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்கள் தீவிர முயற்சியால் முன்னூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் விமான நிலைய விரிவாக்க பணிகள் நிறைவடைந்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரை பல முறை நேரில் சென்று விமான நிலைய விரிவாக்க பணிகளை ஆய்வு செய்து பணியாளர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் விமான நிலைய ஆணைய தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய எம்பி கனிமொழி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி விரிவாக்க பணிகளை துரிதப்படுத்தினார். ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது மீட்டர் ஓடுதளம் கொண்ட தூத்துக்குடி விமான நிலையம் ஐந்து விமானங்களை நிறுத்தும் வகையில் மூன்றாயிரத்து நூற்று பதினைந்து மீட்டர் ஓடுதளமாக விரிவாக்கப்பட்டுள்ளது. மூன்று தளங்களுடன் அமைந்துள்ள புதிய விமான முனையம் நான்கு நுழைவு வாயில்கள், இருபத்தோரு செக் இன் கவுண்டர்கள், மூன்று ஏரோ பிரிட்ஜ்கள், ஐநூறு பயணிகள் வாகன நிறுத்துமிடம், இரண்டு விஐபி ஓய்வறைகள், லிப்ட் வசதிகள், காத்திருப்பு அறைகள் என அனைத்திலும் பல்வேறு அதிநவீன உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. சிறிய வகை விமானங்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வந்த தூத்துக்குடி விமான நிலையம் இருநூற்று ஐம்பது பயணிகள் செல்லும் ஏ த்ரீ டூ ஒன் ரக ஏர்பஸ் விமானங்களும் தரையிறங்கும் விதமாக புது பொலிவுடன் விரிவடைந்து இன்று திறப்பு விழா காண்கிறது. தூத்துக்குடி என்றதும் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி நினைவுக்கு வருவது போல தூத்துக்குடி விமான நிலையம் என்றதும் இனி திமுக எம்பி கனிமொழியை நினைவில் நிறுத்தும் என்பதில் ஐயமில்லை.